சாமை அரிசி தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவு உள்ள சாமை அரிசியை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம நல்லா மூணுலேருந்து நாலு தடவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க அந்த டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே வந்து போகுங்க. ஸோ இது நான் மூணு நாலு தடவைக்கு மேலே கழுவுனதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடச்ச அரிசி. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நான் நல்ல தண்ணி ஊற்றி இதை வந்து மூடி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஊற விட போகிறோம். ஒரு நாலு மணி நேரம் கிட்ட இதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நாலு மணி நேரம் இது நல்லா ஊறிடுச்சு. நாலுலேருந்து ஆறு மணி நேரம் அளவு கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் ஊறின அரிசியை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு கப் அளவு உள்ள ஊறின அரிசிக்கு நான் வந்து மூணு கப் அளவு உள்ள தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. பாருங்கள், எல்லாமே நான் மெஷரிங் கப்பில் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கப்புக்கு மூணு கப் அளவு உள்ள தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு வச்சிடலாம். கரெக்டாக மூணு விசிலில் நம்மளுக்கு இந்த சாதம் வந்து எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் வெந்திருந்தது நம்மளுக்கு. ஸோ இந்த இதோட பதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு அந்த ப்ரெஷர் வந்து நேச்சுரலாக ரிலீஸ் ஆகிற அளவு விட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனேயும் உளுந்தம் பருப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, அடுத்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அடுத்து நான் வந்து பட்டை வத்தல் சேர்த்துக்க போகிறேன். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு பட்டை வத்தல் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அதையும் வந்து நீங்கள் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதோட இதை போட்டுட்டு நான் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா ரொம்ப கருகிரும்னு. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கறிவேப்பிலை இலைகளை சேர்த்தேன். இப்போ நம்மளோட தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஃபஸ்ட்டு எதை சேர்த்துக்க போகிறேன்னா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்ட சாம அரிசி சாதத்தை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கெட்டி தயிர் வந்து சேர்க்க போகிறோங்க. இப்போ அரிசி சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கப் அளவு உள்ள கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தயிரையும் இந்த அரிசி சாதத்தையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா ஒரு கரண்டி வச்சு கட்டிப்படாமல் இதை ஃபுல்லாக கிளறி எடுத்துக்கோங்க பொறுமையாக. அதாவது கட்டிப்படாமல் நம்ம மெதுவாக கிளறணும். இப்போ நம்ம இதோட ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா இஞ்சி. இதை காட்டிலும் உங்களால் குட்டியாக நறுக்க முடிஞ்சால் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்தாச்சு. அடுத்து வந்து துருவிய கேரட், ஒரு கேரட் கிட்ட சேர்த்துருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், ஒரு மிளகாயில் விதையை எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாய். அடுத்து மாதுளம் பழத்தோட விதைகள் சேர்த்துருக்கேன். ஒரு கா கப் அளவு இல்லைன்னா அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இதுனா கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப இல்லைன்னா இலையாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். கடுகு, உளுந்து, பட்டை வத்தல், முந்திரி போட்டு தாளித்ததை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஆடையோடையே என்கிட்ட நல்லா பால் இருந்தது, கெட்டி பால். அதை வந்து ஒரு கா கப் அளவு சேர்த்துக்கிட்டேன். அதாவது என்னன்னா ஒரு பதத்துக்காண்டி தாங்க. உங்களுக்கு என்ன பதம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சாமை அரிசி தயிர் சாதம் ரெடி.